சென்னை அயனாவரம் ஸ்ரீ முத்தியம்மன் ஆலய ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கூழ்வாத்தல் திருவிழா கோலாகலம். சென்னை அயனாவரத்தில் உள்ள ஸ்ரீ முத்தியம்மன் ஆலயத்தில் ஐம்பத்தி ஏழாவது ஆண்டு கூழ்வாத்தல் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று சிறப்பாக நடைபெற்றது. ஆடித் திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக கூழ்வாத்தல் திருவிழா ஆலய வளாகத்தில் மதியம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மூலவரான ஸ்ரீ முத்தியம்மனுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்று தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். அன்று இரவு உற்சவமூர்த்தியான ஸ்ரீ முத்தியம்மன் வண்ணப்பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு பட்டாடை உடுத்தி கையில் சூலம் ஏந்தி திருவீதி உலா செல்ல பல்லக்கில் எழுந்தருளினார். பல்லக்கில் எழுந்தருளிய ஸ்ரீ முத்தியம்மனுக்கு மகா கும்பம் படைக்கப்பட்டு தீப ஆராதனை நடைபெற்றது. அம்மனுக்கு படையலிட்ட கும்ப உணவானது பக்தர்களுக்கு அருட்பிரசாதமாக வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஆலயத்திலிருந்து ஸ்ரீ முத்தியம்மன் திருவீதி உலா புறப்பட்டார். திருவீதி உலாவின் போது தாரை தப்பட்டை முழங்க, கேரள செண்டை மேளம், நாதஸ்வரம், தவில், நையாண்டி மேளம் முழங்க, பல வண்ண வான வேடிக்கைகள் வெடிக்க ஸ்ரீ முத்தியம்மன் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். திருவீதி உலா வந்த ஸ்ரீ முத்தியம்மனை பக்தர்கள் தங்கள் வீட்டு வாசலில் நின்றபடி தேங்காய் பூப்பழம் கொண்டு தீப ஆராதனை செய்து வழிபட்டனர். ஆடி திருவிழா ஏற்பாட்டினை ஆலய அறங்காவலர் குழு தலைவர், அறங்காவலர் குழு உறுப்பினர்கள், ஆலய நிர்வாகிகள், விழா குழுவினர், பக்தர்கள், உபயதாரர்கள், ஆன்மீக அன்பர்கள் ஆகியோர் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். ஆடி திருவிழாவை முன்னிட்டு மதன் ஆடியோ சவுண்ட் சர்வீஸ் சார்பில் ஒலி ஒளி அமைப்பு சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதனால் அப்பகுதி முழுவதுமே விழா கோலம் பூண்டிருந்தது.